ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்குள்ளேயே என்னை வைத்துக் கொண்டு என்னை தேடி ஊர் ஊராக ஓடுவதும் என் பெயரை மறந்து மற்றவற்றை உச்சரிப்பதும் எதற்காக? என்னை நினைப்போர்க்கு தலைமுறை தலைமுறையாக நான் துணை நிற்பேன். உன்னை நான் கைவிட மாட்டேன். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னை முழுவதுமாக நம்பு. அப்போது உனக்கு இளைப்பாறுதல் செய்வேன். என்றும் முழு மனதோடு கேள். என்னிடமுள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருகின்றன. போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் வேதனைப்படுகிறாய். பிள்ளை நலனை நினைத்து வேதனை, இறந்து போனதை நினைத்து வேதனை, நோக செய்பவர்கள் நினைத்து வேதனை. இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய்? உனது கவலையால் எவையேனும் சாதிக்க முடிந்தால் சொல்லேன். கவலை என்பது உன் மனதை என்பால் திருப்பாமல் கட்டி வைக்கிற வலை. முதலில் இந்த வலைக்குள்ளிருந்து வெளியே வா. அப்போது எனது அனுக்கிரகம் உனக்கு கிடைக்கும். எனது அனுக்கிரகத்தாலேயே உனது கிரகம் சரியாகும். வாழ்க்கையில் அடுத்த நிமிடங்கள் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்நாளுடைய அர்த்தங்கள் அடங்கியுள்ளது. அந்த அர்த்தங்களுக்கு தான் ஓடுகின்ற ஓட்டம். அதில் நிதானமாக ஓடுபவர்கள் சில பேர். சிலர் எதற்காக ஏன் என ஒன்றும் தெரியாமல் ஓடுகிறார்கள். இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும்போது விடிவது அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகிறது. ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு, பரிவு, பாசம் என சிலரின் மனதில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழலில் என் பிள்ளைகளான நீங்கள் என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகிறீர்கள். நேர்மறை உலகில் நேர்மறையான சூழ்நிலையில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். நேர்மறை உலகம்தான். ஆனால் சில மோசமான எதிர்மறையான குணங்களை நீ கடந்து வருகிறாய். இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் மூழ்கும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைப்பிடி என்பது அவன் உயிர் காக்கும் கருவியாகும். அந்த கைப்பிடி கருவிதான் தெய்வம். அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கையை உனக்கு தந்தது. நீ எதற்கும் பதை பதைக்காதே. என் கை எப்போதும் உன்னை காக்கும். விரைவில் மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னணியில் நிமிர்ந்து பார்க்க உன்னை செய்வேன். ஆனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் இருப்பேன். நீ மனக்கவலையில் இருக்கிறாயா? உன் கண் முன் கஷ்டப்படுபவர்களுக்கு அவர்கள் கேட்காமலேயே உன்னால் முடிந்தால் உதவி செய். கரம் நீட்டு. பிறகு பார், உன் மனக்கவலை, சோர்வு அனைத்தும் பறந்தோடி புத்துணர்வு கிடைக்கும். எந்த சூழ்நிலை வந்தாலும் எதிர்கொள்ளும் வல்லமை பிறக்கும். Saibaba நான் இருக்கும்போது உனக்கு எதற்கு கவலை? உன் பிரார்த்தனைக்கு பதிலளிக்க தொடங்கிவிட்டேன். உனக்கு வந்த தடைகள் எல்லாம் அகற்றிவிட்டேன். இனி எல்லாம் ஜெயமே. நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று வாழ்வாய். என் பரிபூர்ண ஆசி எப்போதும் உண்டு. உன் எண்ணங்கள் வண்ணங்களாகும். வாழ்க்கை வளமாகும். நினைத்த இலக்கை நோக்கி நிற்காமல் நகர்ந்து செல். இலக்கும் வசமாகும். நான் இருக்கிறேன் உன்னோடு என்பதை மறந்து விடாதே. நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கிறாய்.
மாற்றங்கள் நடக்கப் போகிறது. கலங்காதே. என்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தை நீ. என் கண்ணின் மணியே, உன்னுடைய முக்காலமும் என்னால் நிர்ணயிக்கப்பட்டவை. கண்ணே, நலமும் வளமும் குன்றாமல் நிறைவான வாழ்க்கையை கொடுத்து உன்னை நான் வாழ வைப்பேன். எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தாயோ நான் உனக்கு குருவாக வந்திருக்கிறேன். நீ செய்த பாவங்களை போக்க நான் உனது குருவாகவும் நீ எனது பக்தனாகவும் இருக்கின்றாய். உன் கடமையை செய். உனக்கு தேவையானது கிடைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயம் கிடைக்கும். இந்த சாயின் ஆசியோடு அனைத்தும் இனிதே நடைபெறும். சில காலமாக நீ நீயாக இல்லை. மனதில் கவலைகள் உன்னை பாடாய்படுத்துகிறது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை முடித்துக் கொடுப்பேன். வருத்தத்துடன் இருக்காதே. உன்னுடைய வாழ்க்கை முடிந்து போகவில்லை. நீ போக வேண்டிய தூரம் அதிகம். உன் வாழ்வில் புதிதான ஆரம்பத்தை நான் தருவேன். அதை நீ இன்று காண்பாய். தீராத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. துணிந்து செயல்படு. துணைக்கு நான் இருக்கிறேன். அன்பிற்காக ஏங்கி தவிக்கும் ஒரு இதயத்தை எந்த நிலையிலும் அலட்சியப்படுத்தாதே. ஏனெனில் அதனை விட இவ்வுலகில் பெரிய பாவம் எதுவும் இல்லை. சந்தேகம் வேண்டாம், சத்தியமாய் சொல்கின்றேன். பாபாவின் பாதத்தில் சரணடைந்தோரை சங்கடமின்றி வாழ வைப்பேன். என்னுடைய நாமத்தை இடைவிடாது ஜபிக்கும் என் பக்தனை நான் இந்த சம்சார கடலின் அக்கறை சேர்ப்பேன். சத்குருவின் பாதங்களை இதயத்தில் தரித்து கொண்டால் பிறவி கடலை பத்திரமாக கடக்கலாம். சாயிடம் அன்பு செய்வோம், சாயுடன் சேர்ந்து வாழ்வோம். உன் பிரச்சனை என்னவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, அவற்றை முற்றிலுமாக நான் தீர்த்து வைப்பேன். உன்னோடு நிற்பது உன் சாய் தேவா. திடீரென்று ஒரு திருப்பம் வரும். அதுவரை பொறுமனமே. எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் காலம் தேவை. அதுவரை சற்று பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. சாய்நாதன் ஒன்றும் செய்யவில்லை என்று வருத்தப்படும் நீங்கள் வாழ்க்கையை இரண்டாக பிரியுங்கள். சாய்பாபாவுக்கு முன், சாய்பாபாவுக்கு பின். பிறகு யோசித்து பாருங்கள், அவர் நன்மை செய்தாரா இல்லையா என்று. பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை நீ தொலைத்து விடாதே. எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அப்போது அது உன்னை காப்பாற்றும். ஆனால் எது நடந்தாலும், நீ எதை எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் மன்னித்து உன்னை ஆசீர்வதிப்பேன். சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உன் நிலை மிகவும் கவலைக்கிடமாகும். இதை மட்டும் நினைவில் வைத்துக் கொண்டு நீ வாழ். நீ எவ்வளவு பெரிய வம்சாவளியை சேர்ந்து இருந்தாலும், ஒழுக்கத்தோடும் சிறந்த நற்குணங்களோடும் இருந்தாலும், வறுமையின் காரணமாக மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மன தூய்மையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லையென்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது. மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை. இது மட்டும் உனது வாழ்க்கையில் இல்லாவிடில் உனது வாழ்க்கையே பறிப்போகிவிடும். நான் பக்கப்பலமாக இருந்தாலும், நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரி என்றாலும், அனைத்தும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும், உன்னிடம் நிலையான உண்மையான பக்தியும் இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலுமிருந்து பாதுகாக்க முடியும். நம்பிக்கையையும் சகிப்புத்தன்மையும் உனது தைரியத்தையும் தான் உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்க்கிறேன்.
உனது வருகைக்காக நான் காத்திருக்கிறேன். நான் உனக்கு உனது மனநிலையை புரிந்து கொண்டு அழைப்பு விடுத்திருக்கிறேன். எனது அழைப்பை ஏற்றுக்கொண்டு விரைந்து வா. அப்பா உனக்காக எனது வெளித்திருந்து எனது தர்பாரில் உனக்காக காத்திருக்கிறேன். என் அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எவரையும் நெருங்கவும் முடியாது. எனது அனுமதியின்றி என் மண்ணில் உன் பாதம் கூட பதிக்க முடியாது. உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். தன்னம்பிக்கை இழந்து விடாதே. அனைத்தும் விரைவில் மாறப்போகிறது. நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நான் எங்கும் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். வாழ்வில் இந்த நிமிடம் நான் நேசித்த ஒன்று நடந்து விடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை எங்கனம் நான் உன் சாய்தேவா ஏமாற்றுவேன்? உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி தராமல் இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. அதனால் எல்லாம் உனக்கு சுகமாக முடியும். நாம் ரகசியமாக ஒரு காரியத்தை செய்தால் யாருக்கு தெரிய போகிறது என்று நினைத்து கொண்டு தனி அறையிலோ தனி இடத்திலோ ஒரு காரியத்தை செய்கிறோம். நீங்கள் செய்யும் எதுவுமே ரகசியம் அல்ல. ஏனெனில் 9 பேர் உங்களை எப்பொழுதும் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த 9 சாட்சிகளை மீறி நீங்கள் எதையும் செய்ய முடியாது. பஞ்சபூதங்களான நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது தவிர சூரியன், சந்திரன், யமன், காலம். இந்த 9 கர்ம காட்சியிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. இந்த 9 சாட்சிகளுக்கு பயந்து நல்ல செயல்களையே செய்ய வேண்டும். நல்ல எண்ணங்களையே சிந்திக்க வேண்டும். இந்த உலகில் எந்த பொருளும் உறவும் நிரந்தரமில்லை. ஆனால் உன் எண்ணத்தால் விளையும் செயல்பாடுகள் மட்டுமே நிரந்தரமாகும். வாழும் வரை நீ செய்கின்ற செயல்கள் நிரந்தரம். எனவே எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக யோசித்து செயல்படு. சிற்றின்ப வாழ்க்கை உன் உடல் உன் எண்ணத்தை ஆனந்தப்படுத்தும். ஆனால் பேரின்ப வாழ்க்கை உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் ஆனந்தப்படுத்தும். இருப்பதை கொண்டு வாழ கற்றுக்கொள். உன்னை தேடி எது வருகிறதோ அது கண்டிப்பாக உனக்குத்தான். செல்வமும் சுபிட்சமும் நிலையற்றவை. எதிர்பார்த்து வாழ்ந்து ஒவ்வொரு நிமிடமும் ஏமாறாதே. நீ உன் கடமைகளை கவனமாக செய்து வா. உன்னுடைய குறிக்கோளை நீ நிச்சயம் அடைவாய். வாழ்க்கையில் நிகழும் சோதனைகளைக் கண்டு கலங்காதே. உமது சாய் உன்னை வெறுக்கவும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை. நம் வாழ்வின் இக்கட்டான தருணத்தில் திகைத்தி போயிருக்கும் சூழலில் நிற்கதியாக நிற்கும் சமயத்தில் அவரின் பேரன்பு கரங்கள் நம்மை கை தூக்கிவிடும். நான் இருக்கிறேன் என்று அபயமளிக்கும். இந்த பேரன்பிற்காக அவர் நம்மிடமிருந்து எதையும் எதிர்பார்த்ததில்லை, நம்பிக்கையையும் பொறுமையையும் தவிர. சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே, கலங்காதே. தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல இறைவனான நானும் நான் நேசிக்கிறவர்களை கடிந்து கொண்டு நடக்கிறேன். இதை நீ புரிந்து கொண்டு நடக்கும்போது நான் உன்னை முழுவதுமாக பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். எதற்கும் நீ பயப்படாதே இரு. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உனக்கு ஜெயம் தருவேன். கஷ்டம் வந்தால் துவண்டு போகாதே. அது உன் பூர்வ ஜென்ம கர்மா. இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கின்றாயோ அதே போல இதையும் ஏற்றுக்கொள்.
கஷ்டத்தையும் மகிழ்ச்சியுடன் ஏற்று என் மீது போட்டுவிடு. நான் பார்த்துக் கொள்கிறேன், கவலைப்படாதே. சோதனையை தருகிற நான் அதை தாங்கும் சக்தியையும் தருவேன். உனக்கு பின் இருப்பது நான், உன்னை கைவிட மாட்டேன். நீ தைரியமாக நின்று போராடு. உனக்கு பக்கம் பலமாக நான் இருக்கிறேன். பொறுமை, நம்பிக்கை இவற்றை மட்டும் கடைபிடி. உனக்கு வெற்றி நிச்சயம். இவ்வுலகில் எந்த பொருளும் உறவும் நிரந்தரமில்லை. ஆனால் உன் எண்ணத்தால் விளையும் செயல்பாடுகள் மட்டுமே நிரந்தரமாகும். வாழும் வரை நீ செய்கின்ற செயல்கள் நிரந்தரம். எனவே எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக யோசித்து செயல்படு. சிற்றின்ப வாழ்க்கை உன் உடல் எண்ணத்தை ஆனந்தப்படுத்தும். ஆனால் பேரின்ப வாழ்க்கை உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் ஆனந்தப்படுத்தும். பந்தம், பாசம், பணம் எல்லாம் நீ வாழும் வரை மட்டுமே உன்னோடு இருக்கும். ஆனால் அன்பு, நன்றி, கருணையோடு நடந்து கொண்டால் நீ மடிந்தாலும் உனது செயல் எல்லோர் மனதிலும் வாழும். இருப்பதை கொண்டு வாழ கற்றுக்கொள். உன்னை தேடி எது வருமோ அது கண்டிப்பாக உன்னை தேடி வரும். செல்வமும் சுபிட்சமும் நிலையற்றவை. இவ்வுடல் அழிவிற்கும் மரணத்திற்கும் உட்பட்டது. இதை உணர்ந்து இம்மை மறுமை பொருட்களின் மீதுள்ள பற்று அனைத்தையும் விட்டுவிட்டு உனது கடமையை நீ செய். எதிர்பார்த்து வாழ்ந்து ஒவ்வொரு நிமிடமும் ஏமாறாதே. நீ உன் கடமைகளை கவனமாக செய்து வா. உன்னுடைய குறிக்கோளை நீ நிச்சயம் அடைவாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாய். எல்லாம் முடிவுறும். நீ ஜெயமாக வாழ்வாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளும் நான் துணை நிற்பேன். உன் வாழ்வில் பக்குவம் என்ற நிலை என்றால் என்ன என்பதை புரிந்துவிட்டாய் அல்லவா? உலகத்தில் எனது சந்தோஷமும் நிம்மதியும் என்னிடம்தான் இருக்கிறது. சூழ்நிலைகளை கையாளும் முறையில்தான் எனது நிம்மதி அடங்கியுள்ளது. எதிரே கூர்மையான என்ன ஆயுதங்கள் வந்தாலும் எனது நிலை, எனது மன அமைதி நான் பார்த்துக் கொள்வேன். அவர்களின் எதிர்மறை சொல்லோ செயலோ என்னை எந்த வகையிலும் பாதிக்காது. ஏனென்றால் நான் தீங்கு செய்யவில்லை. அதனால் பயம் எனக்கு தேவையில்லை. அதையும் தாண்டி அவர்களால் எனக்கு துன்பம் வருகிறது என்றால் அதை என் சாயப்பா பார்த்துக் கொள்வார் என்று நினைப்பதுதான் என் பக்குவத்தின் உயர்நிலை. என் தேடலுக்கான அனைத்தும் அர்த்தமும் என்னிடம், என் ஆத்மாவான சாய்தேவாவிடம்தான் இருக்கின்றது என்ற உன் நம்பிக்கை, உன் பக்தியின் உயர்நிலையில்தான் உன் அழகு பிறக்கின்றது. உன்னிடம் ஒன்று கூறுகிறேன், நீ இல்லையே நான் உன் சாய்தேவா இல்லை. உன் அம்மாவாக அப்பாவாக எனது அனைத்தும் ஆசீர்வாதங்களுடன் வாழ்த்துகிறேன் உன்னை. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. அனைத்தும் நீங்கள் என்ன செய்தாலும் எனது நல்லத்திற்கே என்று நினைக்கும் என் பிள்ளைக்கு எந்தவித கஷ்டங்களையும் நான் நேரவிட மாட்டேன். உன் கஷ்டங்கள் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. சாயிருக்க உனக்கென்ன துன்பம் வந்துவிடும்? உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. நீ எந்த அளவுக்கு உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே.
உனக்கு எது தேவையோ அது நிறைவேற வேண்டிய அந்த நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கு என்று உள்ளது உனக்குத்தான், அது வேறு யாருக்கும் போகாது. உனக்கென்று இல்லாதது ஒருபோதும் உன்னை சேராது. நீ மற்றவர்களிடம் எந்த அளவு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் உனக்கு அது நல்லதுதானே தவிர வேறு எந்த வகையிலும் நீ தாழ்ந்து போக மாட்டாய். மனதை நீ வெளி விஷயங்கள் திசை திருப்ப விடக்கூடாது. வாழ்வில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை நிறைவேற்றும் வேலை தவிர அவசியமற்ற செயல்களில் வீணாக்காதே. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவோ விளைவிக்காதே. உன் வேலைகளை எல்லாம் நீயே செய்து கொள். நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கிறது. மிகப்பெரிய வாய்ப்பு. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். உன் மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை இனிதாக அமையும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது என் வாக்கு, நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயம் அடைவாய். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூர்ண அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. உனக்கான நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நீ தேடிய காலம் போய் உன்னை தேடும் காலம் ஆரம்பமாகிவிட்டது. தந்தைக்கு நிகர் யாரும் இல்லை. தந்தையை விட்டால் பேரும் இல்லை. தந்தையின் நெஞ்சில் வஞ்சம் இல்லை. தந்தை இருந்தால் பஞ்சம் இல்லை. தந்தையின் சொல்மிக்க மந்திரமில்லை. தந்தையின் அன்பில் தந்திரமில்லை. தந்தைக்கு ஒரு தாலாட்டும் இல்லை. தந்தைக்கு ஏனோ ஒரு பாராட்டும் இல்லை. தந்தையின் கண்ணீரை கண்டதில்லை. தந்தையின் வேர்வையை அறிந்ததில்லை. தந்தையை யாரும் வாசிக்கவில்லை. தந்தையின் அழுகுரல் காதில் கேட்டதில்லை. தந்தையை போல் ஒரு ஆசானும் இல்லை. தந்தையை மிஞ்சிய அரசனும் இல்லை. தந்தைக்கு யாரும் இங்கே நிகரும் இல்லை. தந்தையை போல் அந்த கடவுளும் இல்லை. தந்தைக்கு நிகர் தந்தையே. உனக்கான ஒரு இடத்தை தந்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். பிறகு அவ்விடத்திற்கு உன்னை அழைத்துச் செல்வேன். உனது வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு. ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு அளிப்பேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. நான் உன்னுடனே உன் மனதில் இருக்கிறேன். நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனம் அறிந்து செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தருவேன். நம்பிக்கையோடு என் நாமத்தை மட்டும் நீ ஜெபம் செய்து வா. எல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு. தைரியமாக போய்கொண்டே இரு. வருத்தத்தை விட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே கலைத்து விடுவேன். எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மோசமான மனிதர்கள் கூட வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடுவேன். நான் முதலில் உன்னிடம் எப்படி வந்தேன் என்று யோசித்துப்பார். Saibaba வாகிய நான் முதன் முதலில் நமக்கு எவ்வாறு அறிமுகமானார் என்பதை நிச்சயம் நீங்கள் கண்கூடாக யோசித்து பார்க்க வேண்டும். நினைத்து பார்த்தால் அது ஒரு வியப்பாகத்தான் இருக்கும். மிக எளிய முறையில் தாம் நம்மிடம் வந்து சேர்ந்திருப்பார். காலண்டர் வடிவிலோ, பாக்கெட் சைஸ் படமாகவோ, யாரோ ஒரு பக்தர் மூலமாகவோ, விக்கிரகமாகவோ, பரிசுகள் மூலமாகவோ நம்மிடம் வந்து சேர்ந்திருப்பார்.
நாமும் அதை இயல்பாக எடுத்துக்கொண்டு நம் வேலைகளில் மூழ்கியிருப்போம். எப்போது baba நம்மிடம் வருகிறாரோ அப்போது முதலே அவரின் பாதுகாப்பு வளையத்திற்குள் நாமும் நம் குடும்பமும் வந்து விடுவோம். அதை நாம் உணரும் தருணத்திற்காக அவர் காத்திருப்பார். வருடக்கணக்கில் கூட நமக்கே தெரியாமல் அவர் நன்மைகள் நிறைய செய்திருப்பார். யோசித்து பாருங்கள். உனது உழைப்பை பிறர் உறிஞ்சும் போதும், உன் உழைப்பின் பலனை பிறர் அனுபவித்துவிட்டு உன்னை அவமானப்படுத்தும் போதும் வருத்தப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன்னை விடுதலை செய்கிறார்கள். நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிந்திருக்கிறேன். நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அவை உனக்கு நன்மை விளைவிக்கும் என்பதால். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே வந்து சேரும். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. நீ எனக்காக பொறுமையாக காத்திரு. நன்மைகள் என்பது காற்று போல. நாம் ஒருவருக்கு நன்மை செய்தால் அது நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு விடுவெள்ளியாய் இருக்கும். அது தரும் மன நிம்மதியும் நிறைவும் தான் நிரந்தரம். இதை புரிந்து கொள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும். நல்லதே நடக்கும். என் பரிபூரண அருள் உனக்கு எப்போதும் உண்டு. கவலைகளை மறந்து என் மடியில் ஓய்வெடு. உன்னை ஆனந்தமாக வைத்துக் கொள்ளவே நான் முயன்று கொண்டிருக்கிறேன். யாரை நம்பியும் நீ இங்கே வரவில்லை. உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தும் நானே தருகிறேன். அடுத்தவரின் வார்த்தைக்கு நொந்து போகாதே. நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், இதுதான் உன் வாழ்க்கை என்று. ஆனால் நீ அதை கேட்க மறுக்கிறாய். நான் என்ன செய்வது? உன்னிடம்தான் நான் சொல்கிறேன். அடம்பிடிக்காதே, பொறுமையாக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஜெயித்து கொண்டே இரு. நீ வளரும் வரை அல்ல, உன்னை வெறுத்தவர்கள் உன்னை பார்த்து வியந்து வாழ்த்தும் வரை. நான் எப்போது என் கரம் கொண்டு உன்னை இழுத்து வந்தேனோ மறுகணமே உனக்கு பிடித்த விஷயங்கள், நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் உனக்கு வழங்குவேன். அது எனது கடமை. இவைகளை பெறுவதற்கு காலதாமதமாகலாம். ஆனால் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. நீ என்னை காண்பது எளிதல்ல. பலர் எனது வாயிலில் தவம் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக அவசரப்படுகிறாய்? ஏன் இந்த பதட்டம்? பாதுகாப்பு வளையமாக உன்னை சுற்றியே நான் இருக்கிறேன். உன்னை இதுவரை என் பொக்கிஷமாக வைத்திருக்கிறேன். நீ விரும்பியபடி வாழ்க்கையை உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதை நீ உதிர்த்து விடாமல் பக்குவமாக வைத்துக் கொள்ள வேண்டாமா? புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ எப்போது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்போதே எனது தரிசனமும் பரிபூரண ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கும். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்யட்டும், அதை பற்றி நீ கவலைப்படாதே.
நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய். கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சிக்காதே. உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும். நீ எதிர்பார்த்தது தடைப்படும். தன்னிச்சையாக செய். நான் இருக்கிறேன் பக்க பலமாக. உன்னுடைய பாதையில் திடமாக இரு. நான் ஒருவன் இருக்கும்போது யாரையும் தேடி சென்று உனது விருப்பத்தை சொல்ல முயற்சிக்காதே. முதலில் உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது வைக்கிற நம்பிக்கையே என் மீது நீ வைக்கிற நம்பிக்கையாகும். இனி வரும் தருணத்தில் ஜெயிக்கப் போவது நீயாக இருப்பாய். என்னால் எதுவும் முடியும் என்று நம்பிக்கையோடு இரு. எத்தனை அதிகமாய் நெய் ஊற்றினாலும் தீபம் தானாக எரிவதில்லை. அதை பற்ற வைக்க வேறொரு நெருப்பு தேவைப்படுகிறது. அந்த நெருப்பின் பெயர்தான் குரு, அதாவது Saibaba. நீ நினைத்து கொண்டிருக்கும் ஒரு விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அது நடக்குமா நடக்காதா என்று நினைக்கின்றாய். வீண் குழப்பத்தை விட்டுவிடு. அது கண்டிப்பாக நடக்கும். உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? என்னிடம் வருபவர் எப்போதும் அமைதி பெறுவார். அவர்களின் எல்லா விருப்பங்களையும் நான் நிறைவேற்றுவேன். எனது குழந்தைகள் நிறைய நம்பிக்கையுடன் என்னிடம் வருகிறார்கள். நான் அவர்களை வெறும் கையோடு திருப்பி அனுப்ப மாட்டேன். நான் உன்னுடையவன் என்ற விஷயத்தை மறந்துவிடாதே. உங்களுடனேயே நான் இருக்கிறேன் என்பதையும் மறந்துவிடாதே. உங்கள் பசியை தணிக்காமல் நான் உண்ண முடியுமா? ஒவ்வொருவரிடமும் வாதம் செய்யும் கர்வத்தை ஒழித்துவிட்டு பணிவுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். எதற்கெடுத்தாலும் வாதம் செய்வதென்னும் கெட்ட பழக்கம் ஒரு கணம் கூட நம்மை தொடுவதை அனுமதிக்க கூடாது என்னும் பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் இக்குணம் பல கெடுதல்களை விளைவிக்கக்கூடியது. நம்முடைய வாதத்திறமை பற்றி கர்வத்தை ஒழித்துவிட்டு பணிவுடன் வாழ வேண்டும். வாத பிரதிவாதங்கள் செய்வதால் ஒரு பயனும் இல்லை. எதற்கெடுத்தாலும் வாதம் செய்யும் இயல்போ மற்றவர்களுடன் போட்டி போடுவதோ நற்குணம் அல்ல. உள்ளார்ந்த நம்பிக்கையும் தைரியமும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இல்லையெனில் குருவின் அருள் சாத்தியமில்லை. குருவின்றி ஞானமும் இல்லை, குருவின்றி மோட்சமும் இல்லை, குருவின்றி உயர்வும் இல்லை, குருவின்றி எதுவும் இல்லை. நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்து கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபடத் துடிக்கிறாய். மாற்றங்கள் நடக்கப் போகிறது, கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் அப்பாவாகிய நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் Saibaba வாகிய நான் என்றும் துணை இருப்பேன். நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.